ரொம்ப ஃபாஸ்ட்டாக சில டெவலப்மெண்ட் பங்களாதேஷில் ஆயிட்டு இருக்கு. அதை பற்றி உங்க கூட ஷேர் பண்ணுவோம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு பங்களாதேஷில். என்ன அப்படின்னா, இந்த waker uz zaman ARMY CHIEF இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து ஒரு அஞ்சு லெப்டினன்ட் ஜெனரல், அப்புறம் ஒரு எட்டு மேஜர் ஜெனரல், அதுக்கப்புறம் கமாண்டிங் ஆஃபீஸர்ஸ், அதுக்கப்புறம் commanding officers of the independent brigade, அதுக்கப்புறம் ஆர்மி ஹெட் குவார்டர்ஸ்ல இருக்கிற பல ஆஃபீஸர்ஸ், இவங்க எல்லாரையும் கூட்டி வச்சு ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் போட்டிருக்காரு. ஓகே, இது வந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு போட்டு விலாவரியா பயங்கரமான திட்டங்கள்லாம் வகுத்திருக்காங்க, பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. இருபத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆர்மியினுடைய சோல்ஜர்ஸ், அதாவது வீ ராணுவ வீரர்கள் எல்லாமே வந்து பங்களாதேஷ் முழுவதுமாக பரவலாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்காங்க. அதை பத்தின கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் அப்புறமா பார்க்கலாம். இது வந்து ஒரு முன்னேற்பாடா பண்ணிருக்காங்கன்னு தோணுது. அதுக்கப்புறம் இந்த எமர்ஜென்சி மீட்டிங் வெள்ளிக்கிழமை நடந்ததுக்கு அப்புறமா திங்கக்கிழமை எமர்ஜென்சி மீட்டிங் ஆயிருக்கு. இதனுடைய பின்புலம் எப்படி இருக்கு என்னங்கிறத பத்தி பல பேர் பல விதமா கருத்து சொல்லியிருக்காங்க. நம்மளும் ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கோம். விரைவில் வந்து தற்காலிக, அதாவது என்ன ஆச்சுனாக்கா, அஞ்சாம் தேதி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல sheikh hasina வெளியேற்றப்பட்டார். அதுக்கப்புறம் உடனே வந்து சீஃப் அட்வைசர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூனுஸை வந்து அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டு, சிஐஏ இவங்கெல்லாம் சேர்ந்து, பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ஐஎஸ்ஐ எல்லாம் சேர்ந்து கூட்டு களவாணிகளா செஞ்சு இந்த யூனுஸை வந்து பதவியெல்லாம் அமர்த்தினாங்க. அதாவது தற்காலிக அதிபர் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனாங்க. அவர் வந்து தேர்தல் நடத்துறதுக்கோ வேற எதுக்குமோ அந்த நாட்டை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரதுக்கோ எதுக்குமே அவர் தயாரா ஒன்றும் செய்யற மாதிரி இல்லை. அதுக்கு பதிலாக அவர் வந்து இன்னும் மோசமான நிலைமைக்கு தான். எட்டு மாசம் ஆயிருக்கு, ஆகஸ்ட்ல இருந்து இப்ப மார்ச் முடிய போது எட்டு மாசம் ஆயிருக்கு. இந்த எட்டு மாசத்துல தினந்தோறும் ஒரே எங்க பார்த்தாலும் ஒரே அராஜகம், போராட்டம், தீயை வச்சு கொளுத்துறது, கடைகளை சூறையாடுறது, போக்குவரத்தை வச்சு அடிச்சு நொறுக்கிறது, என்ன இந்த மாதிரி பல விஷயங்கள். அதுவும் குறிப்பா வந்து மைனாரிட்டிஸ்ல, அதுவும் மைனாரிட்டிஸ்லயும் குறிப்பா இந்துக்களுக்கு எதிராக மிகப்பெரிய அராஜகம் கட்டவிழ்த்துப்பட விட்டுருக்கு. நிறைய பேர் அதுல இறந்து போயிருக்காங்க, தாக்குதலுக்கு உள்ளாயிருக்காங்க. இதெல்லாம் தான் நடந்துகிட்டு இருக்க தவிர அமுங்குற மாதிரி இருக்கானா திருப்பி மேல வருது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் வெறுத்து போய் தான் வந்து ஒரு ARMY CHIEF waker uz zaman என்ன சொன்னார்னா, ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன், சரியானபடி நாட்டுக்கு கொண்டு வாங்க, நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறீங்க, இந்த மாதிரி மைனாரிட்டிஸ் அட்டாக் பண்றீங்க, நாட்டினுடைய நலனுக்கும் நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கும் நீங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்கிறதா தெரியல. ஓகே ஹசீனா வேணான்னு சொன்னீங்க, அவங்க வெளியே போயாச்சு, நீங்க புதுசா ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன்லாம் வந்து அதை இப்போ வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியை வேற கன்வெர்ட் பண்ணிட்டு அவங்களும் அட்வைசர் குரூப்ல இருக்காங்க, நாலஞ்சு பேர் இருக்காங்க, ஒன்றுத்துக்கும் உதவாம போயிட்டு இருக்கு. எப்ப பாரு இது இந்த நாடு வந்து குட்டிச்சோரா போற ஒரு நிலைமையில இருக்கு. அப்புறம் நான் வார்ன் பண்ணலாம்னு சொல்லாதீங்கன்னு போற வீடியோல சொல்லியிருந்தேன். அதே தான் அவர் திருப்பியும் சொன்னாரு. ஆனா அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா, அவரையே தூக்கி போட்டுட்டு, அதாவது கூ அப்படின்னு சொல்லிட்டு ஆள அந்த ஆட்சியை அகற்றிட்டு வேற ஒரு, அதாவது லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைசூர் ரஹ்மான் அப்படிங்கிறார், அவர் ஒரு நாடகம் ஆடினார். அது வந்து திருப்பியும் இந்த டீப் ஸ்டேட்டு, ஐஎஸ்ஐ இதெல்லாம் வச்சு தான் அவர் பண்ணாங்க. ஆனால் அதை வந்து எப்படியோ இந்திய உளவுத்துறை கண்டுபிடிச்சு ரா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை தடுத்து நிறுத்தப்பட்டது. இப்போ வக்கார் உஸ் ஜமான் நல்லா ஸ்திரமா ஆயிட்டாரு, இந்தியா பக்கபலமாக இருக்குங்கிறது. அதுக்கு நடுவில் என்ன பார்த்தோம்னா யூஎஸ்லேருந்து அவருக்கு ஏகப்பட்ட சப்போர்ட்லாம் வந்திருக்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ திருப்பியும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் இப்போ இனிமேல் கிடையாது. அது அந்த யூனியனை வந்து அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டியாக கன்வெர்ட்டே பண்ணிட்டாங்க, அந்த ஸ்டூடெண்ட் பார்ட்டி. அதை தவிர வந்து அடிப்படைவாதிகள், அப்புறம் பயங்கரவாதிகள்ன்றப்போ, அதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உள்ள போர்வையில ஒளிஞ்சிருக்கிறது, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிற போர்வைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறது எல்லாமே வந்து பயங்கரவாதிகள், அடிப்படைவாதிகள், அப்புறம் மதத்தை வந்து முன்னிறுத்தக்கூடிய இந்த ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலச்செலவு செய்யப்பட்டவங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து ஓயாம வந்து அராஜகம் பண்றது, போராட்டங்கள் நடத்துறது, அடிச்சு உதைக்கிறது. இதை தவிர என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்ப இருக்கிற இராணுவ தலைவர் வக்கார் உஸ் ஜமானுக்கு எதிராக பல நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே இந்த எமர்ஜென்சி மீட்டிங்கை ARMY CHIEF கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டு அதுல பல விதமான முன்னெடுப்புகள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப உறுதியான அதுவும் வலுவான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. இதெல்லாம் வெளியில வராது, ஏன்னா இது எமர்ஜென்சி மீட்டிங், இது சீக்ரெட் மீட்டிங் தான், அப்படியே அரசு புரசலா வெளியில வரும். அந்த மாதிரி சில தகவல்கள்லாம் சேகரித்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து மிக உறுதியான மிக வலுவான நடவடிக்கையை நோக்கி பங்களாதேஷ் போயிட்டு இருக்கு. அதுவும் ஆர்மி சீஃபால முன்னெடுத்து வைக்கப்பட்ட நடவடிக்கை இது. இந்த ஒரு பக்கம் இருக்கும்போது அவர் ARMY CHIEF வந்து வெறுத்து போயிட்டாரு. இதை இன்னுமே விட்டோம்னா இந்த நாடு இன்னும் குட்டிச்சோரா போகும். அதாவது எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஏதோ ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருந்த நாட்டை எட்டே மாசத்துல எப்படி குட்டிச்சோறு ஆக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒண்ணும் வேணாம், ஒரு அடிப்படைவாதிகள்கிட்டையும் இந்த ரேடிகல்ஸ் சொல்லக்கூடியகிட்டையும் மத மத கொள்கைகளை தீவிரமா ஃபாலோ பண்றவங்களுக்கும் இந்த ஷரியா லா தான் வேணும், கான்ஸ்டிடியூஷனே மாத்தணும், செக்யூலருங்கிற நாடே இருக்கக்கூடாது, இது வந்து இஸ்லாமிய நாடா அறிவிக்கணும், அவங்க கையில கொடுத்துட்டீங்கன்னா எட்டே மாசத்துல இந்த மாதிரி ஒழிச்சு கட்டிட்டாங்கன்ற மாதிரி பாக்குறோம் நம்ம. மக்கள் வந்து இதனால பல வேதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாயிட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கை இழந்து இப்ப அவங்க வந்து சோசியல் மீடியா மற்ற மீடியாக்கள் எல்லாம் ஓப்பனா கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன அப்படின்னா, எங்களுக்கு இந்த யூனுஸ் தலைமையினால நடக்கக்கூடிய பங்களாதேஷின் ஆட்சியின் மீது தற்காலிக அதிபராக இருந்தா கூட எங்களுக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை, நாங்க நம்பிக்கையை வாழறதுக்கான நம்பிக்கை நாங்க இழந்து விட்டோம் அப்படின்னு இந்த மெசேஜ் வந்து ஆர்மி சீஃபுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா போய் சேர்ந்துருக்கு. அதனாலதான் அவர் இந்த எமர்ஜென்சி மீட்டிங் போட்டிருக்காரு. என்னென்ன நடவடிக்கை எல்லாம் எடுக்க போறாரு, எப்படி எல்லாம் வரக்கூடும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, ARMY CHIEF வந்து ஒரு நாலு உத்தேசமா இந்த இந்த டைரக்ஷன்ல ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடும் அப்படிங்கிறது. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, யூனுஸை வந்து ராணுவ புரட்சி ஆட்சின்னு சொல்றாங்களா, கூ அப்படின்னு சொல்லக்கூடியதுல யூனுஸை வெளியில தள்ளிட்டு ராணுவமே ஆட்சி செய்யறது நம்பர் ஒன். அது ஒரு பாசிபிலிட்டி. இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் தான், அது ஒண்ணு இருக்கு. இரண்டாவதா என்ன செய்யலாம்னாக்க, பங்களாதேஷோட பிரசிடென்ட் வந்து முகமது ஷாபுதீன், அவர் வந்து இன்னும் பிரசிடென்டா தான் இருக்காரு. sheikh hasina இருந்த போதே இருந்தாரு. உங்களுக்குலாம் கூட தெரிஞ்சிருக்கும். இந்த ரெசிக்னேஷன் லெட்டரை பத்தி அவரும் சேர்ந்து கூத்தடிச்சாரு. ஒரு ARMY CHIEF சொல்றாரு, நான் அவங்க அவர்கிட்ட பிரசிடென்ட் கிட்ட கொடுத்துட்டேன்னு. இவங்க எல்லாருமே ஒரு, ஏன்னா அந்த ஷாபுதீன் இப்ப பிரசிடென்டா இருக்கிறவரும் அவாமி லீக் முன்னாடி பார்ட்டியில இருந்தவர் தான். அந்த அவாமி லீக் வந்து ஷேக் ஹசீனாவுடைய பார்ட்டி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அவரை வந்து என்ன பண்ணலாம்னாக்க, இந்த பிரசிடென்ட்டை கூப்பிட்டு இரண்டாவது சாத்தியக்கூறு வந்து நீங்க எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிடுங்க கண்ட்ரில அப்படின்னு சொல்லலாம். அது ஒண்ணு. மூன்றாவது சாத்தியக்கூறு என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பொலிட்டிக்கல் பார்ட்டி பலரையும் கூப்பிட்டு, அதாவது ஒரு இன்டரிம் கவர்மெண்ட் மாதிரி ஒண்ணு பண்ணலாம் அப்படிங்கிற, அந்த கவர்மெண்ட் யார் ரூல் பண்ணுவா என்னங்கிறத வந்து ஒரு இவர் இந்த ஆர்மி சீஃபே அவரே அதை முன்னெடுத்து செய்யலாம்னு சொல்றாங்க. இல்ல இன்னொரு விதமா என்ன பண்ணலாம், பல பார்ட்டிகளை கூப்பிட வேண்டியது, அதுல இருந்து ரெண்டு ரெண்டு ரெப்ரசன்டேட்டிவ் வச்சு, அப்பா நீங்க இந்த மாதிரி அரசாங்கம் டெம்பரரியா அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் நீங்க வந்து இந்த கவர்மெண்ட் நடத்துங்க, இந்த யூனுஸ் வேணான்னு அவர் தற்காலிக சீஃப் அட்வைசர் இருக்காரு அவரை தூக்கி வெளியில போட்டுட்டு இவங்களை எல்லா பார்ட்டியும் ஆல் பார்ட்டி சேர்ந்த ஒரு அரசே நடத்தக்கூடியதா. இப்ப இருக்கிற வந்து வெறும் அட்வைசர் தான், கவர்மெண்ட்டே கிடையாதுங்க. இப்ப இருக்கிறது வந்து இருக்கிற சிஸ்டம் அது. அதனால ஒரு கவர்மெண்டாவே ஃபார்ம் பண்ணி அதை இன்டரிம் கவர்மெண்டா ஃபார்ம் பண்ணி அதுல எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸையும் வந்து அதுல பாருங்க, இப்ப எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்னா அவாமி லீகும் வரும், அதுவும் பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஷேக் ஹசீனாவோட பார்ட்டி, ஸோ அதுவும் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்சி அமைச்சாக்க அதுக்கு டாப்ல இது வந்து அரசியல் அமைப்புல வந்து ஆட்சிக்குள்ள இருப்பாங்க. இந்த அரசியல் ஆட்சி மீன் கூட்டணி ஆட்சிக்கு மேல யார் இருப்பாங்கன்னாக்கா ஓவர் சைட் அப்படின்ற மாதிரி ஆர்மி சீஃபும் ஆர்மியும் இருக்கும். இவங்க ஏதாவது தவறு பண்ணாங்கன்னா டக்குன்னு ஒரு அடி போட வேண்டியதுதான். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இதுதான் வந்து இப்ப இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள். இது ரொம்ப விரைவா ரொம்ப ஃபாஸ்டா நடந்துகிட்டு இருக்கு டெவலப்மெண்ட்லாம். எனி டைம் வந்து வந்து muhammad yunus வந்து வெளியில அனுப்பிடுவாங்கன்னு அவரே ஒன்றும் தப்பிச்சு போட்டிட்டு போயிடுவாரு, இல்ல வந்து அநேகமா அவர் சிறையிலும் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவ்வளவு தவறுகள்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து சாத்தியக்கூறுகளாக சொல்லப்படுது. ஆனா ரொம்ப ஃபாஸ்டா நடக்கும் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளேயோ இல்லை ஒரு வாரம் பத்து நாட்குள்ளேயோ நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. சரி, இப்ப வந்து இந்த லட்சணத்துல இந்த muhammad yunus வந்து என்ன பண்ணாருன்னா, நீங்க நம்ம போன வீடியோல பார்த்தோம் இல்லையா, யுஎன்ஓ உடைய சீஃப் வந்தாரு, ஆண்டனி குட்டர்ஸ். அவர் வந்தாரு. அவர் ஏதோ வந்து ஒரு பேசிட்டு போனார், ரெண்டு நாளைக்கு விசிட். அது ஒண்ணு. அப்புறம் ஒரு இருபது மணி நேர விசிட்டா வந்து கேரி சார்ல்ஸ் பீட்டர் அப்படின்றது, இவர் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டியை சேர்ந்த எம்பி அப்படின்னு நம்ம மாதிரி அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம் யூஎஸ் அமெரிக்கால. அவர் வந்து ஒரு இருபது மணி நேரம் வந்து அவரை மிரட்டிட்டு போயிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். எச்சரிக்கை எல்லாம் கொடுத்துருக்காரு, மரியாதையா இரு, ஜாக்கிரதா இரு, யாராவது வந்து உன்னை தூக்கி போட்டுருவாங்க, நீ விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ சொல்லிட்டு போயிருக்காருன்னு சொல்லிட்டு. இப்ப அதை அடுத்து அது ஃபெயிலியூர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்க போய் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த ஆர்மி சீஃப்னுடைய கூவே முறியடிக்கப்பட்டது. எல்லா இடத்துலையும் டீப் ஸ்டேட் அமெரிக்காவில் ஃபெயில்யூர், அதுக்கப்புறம் சிஐஏ ஃபெயில்யூர், ஐஎஸ்ஐ ஃபெயில்யூர். இதனால இப்ப அடுத்ததா என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த முகமது யூனுஸ் தற்காலிக அதிபர் பங்களாதேஷனுடைய, அவர் வந்து சைனால ஷி ஜின்பிங்கை போய் பார்க்க போறாரு. இப்ப அடுத்தது இப்போ இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ள அவர் போறதா இருக்கு.
இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரொம்ப தீவிரமா பாரத பிரதமர் மோடியை சந்திக்கணும்னு பல விதமான செய்திகள் மூலமாவோ இது மூலமாவோ ஆட்கள்லாம் எடுத்து தூதுலாம் அனுப்பியிருக்காரு. அது எங்க பார்க்கணும்னு விருப்பப்படுறாருன்னா, இப்ப வந்து வர ஏப்ரல் ரெண்டுல இருந்து நாலு வரைக்கும் பேங்காக்ல பிம்ஸ்டெக் அப்படின்னு ஒரு அமைப்பினுடைய மீட்டிங் இருக்கு. அதுல மோடி பங்கேற்கிறாரு. அந்த இடத்துல என்னை எப்படியாவது சந்திங்க, உங்களை நான் பார்க்கணும், உங்களை சந்திச்சு பேசணும் அப்படின்னா. ஆனா கரெக்ட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாரு மோடி, அதெல்லாம் நத்திங் டூயிங், ஒன்றும் பேச்செல்லாம் கிடையாது, வார்த்தையும் கிடையாது அப்படின்னு அவர் கம்ப்ளீட்டா ஒதுக்கிட்டாரு.
அநேகமா அவர் போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்குள்ளேயே இங்க பல நடவடிக்கைகள் எடுக்கப்படும்னு தோணுது. இப்ப ஒருவேளை அவர் ஷி ஜின்பிங்க போய் பார்த்து பேசி ஏதாவது செஞ்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுல கண்டிப்பா என்ன ஆகும்னா இந்தியாவுக்கு எது எதிராக தான் இருக்கும். ஏன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ங்கிற போர்வையில இருக்கிற எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அப்புறம் ரேடிகல்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறவங்க, முகமது யூனுஸே, இவங்க எல்லாரும் சேர்ந்து, இதை தவிர இன்னொரு பார்ட்டியினுடைய தலைவர் இருக்காரு, அமர் பாங்லா பார்ட்டி அப்படின்னு, அதனுடைய ஒரு தலைவர் அசாதுஸ் ஜமான் அப்படிங்கிறவர். அவருமே எல்லாருமே என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க இந்த ARMY CHIEF மேலனா, இவர் வந்து தாண்டவத்தனமா நடந்துக்கிறாரு, அரசுக்கு அடிபணிஞ்சு இருக்க மாட்டேங்கிறாரு, எப்பவுமே ஆர்மி வந்து அரசுக்கு கீழே தான் வரணும் அப்படின்னு, அரசே இல்லைங்கிறது இன்னொரு விவாதம், அதை வச்சிருக்காங்க, முன்னெடுத்து வச்சிருக்காங்க. இப்ப அதோட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இந்த அசாசுத் ஜமான் போன்றவர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இவர் வந்து இந்தியாவினுடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி நடக்கிறாரு இந்த ARMY CHIEF ஜமான் அவர்கள் அப்படின்னு, அதனால அவர் அகற்றப்பட வேண்டியவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ARMY CHIEF waker uz zaman மேல வைக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, எல்லாருமே இந்த ஸ்டூடெண்ட் அவங்க இவங்க நான் சொன்ன எல்லா பார்ட்டியும் சேர்ந்து என்ன அப்படின்னா, இவர் வந்து இந்தியா கூட சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது ஷேக் ஹசீனாவை மீண்டும் பங்களாதேஷ்ல வர வச்சு மீண்டும் அவரை பிரதம மந்திரியா பதவியில அமர வைக்கிறதுக்கு இவர் எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் வந்து மிக மோசமானது பங்களாதேஷுக்கு, அதை வரவே விடக்கூடாது, அதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு அது ஒரு பக்கமும் ஓடிக்கிட்டு இருக்கு.
பங்களாதேஷ்ல ஸ்டூடெண்ட் அகேன்ஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு டாக்கா யூனிவர்சிட்டியில் இருக்கிற பல ஸ்டூடெண்டால ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த எஸ்ஏடி, ஸ்டூடெண்ட்ஸ் அகேன்ஸ்ட் டிஸ்கிரிமினேஷன்ற இயக்கம். அவங்க தான் வந்து சோஷியல் காசஸ் அப்படின்னு சொல்லிட்டு சமூக அவலங்கள்னு சொல்லி போராட்டங்கள்லாம் தெருவில் இறங்கி போராடினாங்க. இது இப்போ அவங்க எந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, நேஷ்னல் சிட்டிசன்ஸ் பார்ட்டின்னு ஒரு அரசியல் கட்சியை அதை உருவமத்தை மாத்திட்டாங்க. எஸ்ஏடி வந்து இப்போ என்சிபி ஆயிடுச்சு. இதுல முக்கியமான நபர்களாக கருதப்படக்கூடிய ரெண்டு பேர் இருக்காங்க. அவர்ல வந்து நஹீத் இஸ்லாம் அப்படிங்கிறவர், இவர் வந்து நேஷனல் கன்வீனர். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஹசனத் அப்துல்லா அப்படிங்கிறான், இவரும் நேஷனல் கன்வீனர். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மன்றாடி மன்றாடி கேட்டு ஆர்மி சீஃபை போய் பார்த்து பேசி ஏதோ பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு வந்திருக்காங்க.
இவன் குறிப்பா வந்து திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஷேக் ஹசீனாவோட பார்ட்டி அவங்க தான் வந்து எல்லாத்துக்குமே மூல காரணம். பங்களாதேஷ்ல இன்று இருக்கக்கூடிய அவல நிலைக்கும் பல சங்கடங்களுக்கும் தொந்தரவுகளுக்கும் மக்களினுடைய அவதிக்கும் ஷேக் ஹசீனாவும் அந்த பார்ட்டியும் தான் காரணம். அதனால எலெக்ஷன்ல வந்து அவங்க போட்டியிடவே, அதாவது இந்த அவாமி லீக் அப்படிங்கிற ஷேக் ஹசீனாவுடைய பார்ட்டி எலெக்ஷன்ல போட்டியிடவே கூடாதுங்கிற மாதிரி கண்டிஷன்லாம் வச்சிருக்காங்க. ஷேக் ஹசீனாவும் அப்புறம் அவங்களுடைய பார்ட்டி அவாமி லீகும் தான் மூல காரணம் அப்படின்னு சொல்லும்போது இதுல உள்ள இருக்கிற, அதாவது இந்த ரீட் இன் பிட்வீன் சொல்லுவேன் இல்லைங்களா, அதுபடி பாத்தீங்கன்னா அவங்க டைரக்டா வந்து யாரை குற்றம் சாட்டுறாங்கன்னா இந்தியாவை குற்றம் சாட்டுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா sheikh hasina வந்து இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஆதரவா இருக்கக்கூடியவங்களா தான் பிரைம் மினிஸ்டரா தான் இருந்திருக்காங்க இது வரைக்கும். அதனால இந்த எல்லா பார்ட்டிஸும் ரேடிகல்ஸ் இவங்க எல்லாமே யாரை குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னா இந்தியாவை இன்டைரக்டா குற்றம் சொல்றாங்க. இதன் பின்புலத்துல தூண்டி விடக்கூடியது யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி போகும்போது சைனால போயிட்டு சைனா ஏதாவது இங்க பங்களாதேஷை வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ணுச்சு அப்படின்னா இதுல பாதிக்கப்பட போறது வந்து சைனா மட்டும் கிடையாது, பங்களாதேஷ் சிவியரா அஃபெக்ட் ஆகும். இந்தியா வந்து ஃபிட்டிங் ரிப்ளை கொடுப்பாங்க, சும்மா விட்டுற மாட்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இருந்த இந்தியா கிடையாது, இப்ப வேற மாதிரி இந்தியா இது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு நடுவுல சோசியல் மீடியால வந்து பினாக்கி பட்டாச்சாரியா அப்படிங்கிறவர், இவர் பங்களாதேஷ் வாசி, அவர் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன். அது எதுல அப்படின்னா சோசியல் மீடியா மற்றபடி இது எல்லாமே. இவர் வந்து எங்க இருக்காரு, இதுதான் பிரச்சனை பாருங்களேன். இவர் பிரான்ஸ்ல உட்கார்ந்துருக்காரு. பிரான்ஸ்ல உட்காந்துக்கிட்டு இந்த பினாக்கி பட்டாச்சாரியா இந்தியாவுக்கு எகென்ஸ்டா நீங்க வந்து போராட்டம் நடத்துங்க, இந்த ARMY CHIEF வக்கார் உஸ் ஜமானுக்கு எதிராக நீங்க போராட்டங்களை நடத்துங்க, அவருக்கு எதிர்ப்பு தெரிவிங்க, அவர் வந்து இந்தியா சொல் பேச்சை கேட்டுட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு, இவரை தூக்கி எறியணும் அப்படின்னு சோசியல் மீடியால ரொம்ப ஸ்ட்ராங்கா பிரான்ஸ்ல இருந்து அவர் வந்து செய்திகள் போட்டுக்கிட்டே இருக்காரு. அதை நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. அதனால தூண்டப்பட்டு அவங்களும் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகள்லாம் முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து தான் இவர் இந்த ARMY CHIEF வந்து சரி இது வந்து இனிமே விட்டு வச்சா இது இன்னும் மிக மிக மோசமான நிலைமைக்கு போயிடும்ட்டு தான் என்ன மாதிரி செஞ்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, வெள்ளிக்கிழமை அவங்களுடைய ப்ரேயர் இருக்கும். அது வந்து வெள்ளிக்கிழமை எப்பவுமே ஹாலிடே அவங்களுக்குலாம், நமக்கு சண்டே மாதிரி அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஹாலிடே. அந்த வெள்ளிக்கிழமை ஹாலிடே அன்னைக்கு ப்ரேயர் முடிஞ்ச உடனே இந்த படி நமாஸ் அப்படின்வாங்க, அது முடிஞ்ச உடனே த்ரூ அவுட் பங்களாதேஷ் பங்களாதேஷ் முழுவதும் வந்து அங்கங்க அங்கங்க வந்து செக் போஸ்ட் போற வரவங்களாம் செக் பண்ண வேண்டியது, எங்க போறா ஏது போறா என்னெல்லாம் செக் போஸ்ட்டை வச்சுட்டு பரவலா ஆர்மியை நிறுத்தி வச்சுட்டாரு. அதாவது இது வந்து வெறும் ஆர்மி மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு ஜாயிண்ட் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்ன, ஆர்மி இருக்கும், பாராமிலிட்டரி இருக்கும், அப்புறம் வந்து லோக்கல் போலீஸ் இருப்பாங்க, அந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இருப்பாங்க. இது எல்லாருமே சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸை வச்சு எல்லா இடத்துலையுமே பரவலா ஆர்மி அப்படியே, அதாவது எப்படின்னா என்டையர் பங்களாதேஷையே ஆர்மி டேக் ஓவர் பண்ணிட்ட மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதிலும் குறிப்பா டாக்கால வந்து மிகப்பெரிய அளவுல இந்த மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் செக் போஸ்ட் வச்சிருக்காங்க. கடுமையான வந்து சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் மக்கள், இந்த போராட்டக்காரர்கள். எக்ஸ் அதுவும் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ரேடிகல்ஸ்லாம் கண்டிப்பா அவங்க கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். இது வந்து நியூஸ். ஒரு பக்கம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டி, மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதுல இருக்கிற எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ரேடிகல்ஸ், அசாதுஸ் ஜமான் அவருடைய அமர் பாங்லா பார்ட்டி, அதுக்கப்புறம் வெளிநாட்டுல இருக்கிற பினாக்கி பட்டாச்சாரியா, இதை தவிர மற்ற பல வெளியிலிருந்து வரக்கூடிய தொந்தரவுகள், ஐஎஸ்ஐ பாகிஸ்தானோடது, இதெல்லாம் சேர்ந்து இந்த ARMY CHIEF, பங்களாதேஷனுடைய ARMY CHIEF எடுத்திருக்கிறதை பார்த்தா ஒரு கோஇன்சிடன்ஸ் மாதிரி தெரியுது. இதை வந்து முற்று பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான இதுல இறங்கியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. என்ன ஃபர்தர் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத உங்க கூட வர வர உங்க கூட ஷேர் பண்றேன். ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா ரொம்ப நிச்சயமா படுது, இது நாட்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். அந்த பங்களாதேஷ்ல வந்து ஆட்சி மாற்றம், எல்லா காட்சி மாற்றம் எல்லாமே வரும். இவர் வந்து கண்டிப்பா ஒண்ணு இவர் வந்து ஓடி போயிடுவாருன்னு நினைக்கிறேன். அநேகமா சைனா போனா அங்கேருந்து திரும்பி வராரா இல்லை சைனாவே போக விடாம பண்றாங்களா என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.